Welcome to ABI'S FOOD BOOK. சாரதாங்கிற sister traditional மோர் மிளகாய் recipe கேட்டிருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 100 கிராம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வாங்கும்போது இது மாதிரி காம்பு பகுதி நல்லா பச்சை நிறமாக உள்ளதாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் மோரில் போடும்போது காம்பு தனியாக கழண்டு வராமல் இருக்கும். இது மாதிரி மெல்லிசான மிளகாயாக பார்த்து வாங்கினீங்கன்னா விதை அதிகமாக இருக்காது, அதனால் காரமும் கம்மியாக இருக்கும். தோல் ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால பொரிக்கும்போது நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இது மாதிரி நீளம் கம்மியாக உள்ள மிளகாயில் மோர் மிளகாய் செஞ்சிங்கன்னா தான் வறுக்கும்போது கம்மியான எண்ணெயில் நல்லா கிறிஸ்பாக வறுக்க முடியும். காம்பு பகுதியை 1 சென்டிமீட்டர் அளவுக்கு வச்சு மிச்சத்தை நறுக்கிட்டு இதே மாதிரி எல்லா மிளகாயும் நறுக்கி எடுத்துக்கோங்க. மிளகாயை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு இது மாதிரி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து இது மாதிரி கம்பி இல்லைன்னா கோணியூசி எடுத்து மிளகாயில் இதை மாதிரி ரெண்டு பக்கமும் ஹோல் விழுகிற மாதிரி கிராஸாக இதை மாதிரி குத்திட்டு மிளகாயோட மேல் பக்கத்தில் ஒன்று கீழ்ப்பக்கத்தில் ஒன்று 2 ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மிளகாயிலையும் ஹோல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் 100 பச்சை மிளகாய்க்கு 100 ml தண்ணி சேர்த்து நல்லா இது மாதிரி கொதித்து வரும்போது 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து உப்பு எல்லாம் கரைஞ்சி இது மாதிரி கொதிக்க ஆரம்பித்தோன்னே பச்சை மிளகா சேர்த்து ஒரு கரண்டியால் பச்சை மிளகா இது மாதிரி தண்ணியில் முங்கி இருக்கிற மாதிரி அழுத்தி விட்டு ஒரு தட்டு வச்சு மூடி உடனே அடுப்பை நிறுத்திட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு எடுத்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பச்சை மிளகா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிக்கோங்க. இது மாதிரி மிளகாயை வெந்நீரில் போட்டு எடுக்கிறதுனால அதிகமான காரம் தண்ணியில் போயிடும் ஒன்று. இன்னொன்று, பொரித்து சாப்பிடும்போது மேல் தோல் இலை இலையாக இல்லாமல் நல்லா பொடியாக நுணுங்கும். ஒரு பெரிய தாம்பாளத்தில் மிளகாயை இதை மாதிரி பரத்தி விட்டு நல்ல வெயிலில் வச்சு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காய விட்டு எடுத்துக்கோங்க. சாயங்காலம் இதை மாதிரி வெள்ளையாக காஞ்சிருக்கும். இது மாதிரி வெயிலில் காய வச்சு எடுக்கும்போது ஹோல் பெருசாகி மோர் அதிக அளவில் இழுக்கும். அதுக்காக தான் வெயிலில் காய வைக்கிறது. நான் 100 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கு 75 ml புளிச்ச தயிர், 75 ml தண்ணி சேர்த்து இது மாதிரி கொஞ்சம் நீர்க்க கரைச்சி எடுத்துக்கோங்க. மோர் ரொம்ப திக்காக கரைச்சி எடுத்திங்கன்னா மிளகாக்குள்ளே இறங்காது. அதனால் கொஞ்சம் நீர்க்கவே கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அகலமான எவர் சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா அகலமான பீங்கான் இல்லைன்னா மண் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். மோரில் 1.5 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா கரைச்சிட்டு காய வச்ச மிளகா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
மிளகா மோரில் மிதங்குற மாதிரி இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி திக்காக இருந்ததுன்னா மோரில் தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மோர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மொதங்குற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு தட்டு வச்சு மூடி நைட் ஃபுல்லாக ஊற விட்டுக்கோங்க. காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா மிளகாலாம் இதை மாதிரி மோரை இழுத்துக்கிட்டு நல்லா ஊறி இருக்கும். இது மாதிரி மிளகாயை மட்டும் அரித்து எடுத்து ஒரு பெரிய தட்டில் பரத்துனாப்பில் போட்டுட்டு இந்த தட்டு மோர் ரெண்டையும் நல்ல வெயிலில் சாயங்காலம் வரைக்கும் காய வச்சு எடுத்துக்கணும். சாயங்காலமாக எடுத்து பார்த்திங்கன்னா மிளகா இந்த மாதிரி சுருங்கி காஞ்சிருக்கும். மோர் அது மேலே இது மாதிரி ஒட்டி பிடிச்சிருக்கும். மோரை வெயிலில் வச்சதுனால இது மாதிரி நல்லா சுண்டி வந்திருக்கும். மோரை இது மாதிரி வெயிலில் வச்சிங்கன்னா தான் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மிளகாயை மோரில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நைட் ஃபுல்லாக ஊற விட்டுக்கோங்க. காலையில் எழுந்துச்சி இதே மாதிரியே தட்டில் போட்டு காய வச்சுக்கோங்க. மோர் சுண்டி சேர்ந்தாப்புல வர்ற வரைக்கும் இதே மாதிரி பகலில் வெயிலில் தட்டில் காய வச்சுட்டு நைட்டில் மோரில் போட்டு ஊற விட்டுக்கோங்க. இது போல் 4-5 நாளைக்கு செஞ்சதுக்கப்புறம் மோர் இது மாதிரி பெசர்னாப்பில் வந்துடும். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய தட்டில் பரத்தி நல்ல வெயிலில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு வாரம் வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா இது மாதிரி மோர் நல்லா ஒட்டி பிடிச்சி மொர மொரப்பாக காஞ்சிருக்கும். மோர் ரொம்ப திக்காக இருந்ததுன்னா இது மாதிரி மிளகாயில் ஒட்டி பிடிக்காது. காய வைக்கும்போது மோர் எல்லாம் உதிர்ந்து போய் வெறும் மிளகா மட்டும்தான் இருக்கும். அது டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. மாதிரி நல்லா காய வச்ச மிளகாயை ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் நமத்து போகாது. அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டு காஞ்சதும் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு மிளகாயை சேர்த்து கைவிடாமல் வறுத்திங்கன்னா தான் இது மாதிரி மிளகா நல்லா பெருசாக பொரிஞ்சு வரும். ஒத்தாப்புலையும் வறுபடும். இது மாதிரி ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வறுத்துட்டு இது மாதிரி ஜாரணியிலே வச்சுருந்தீங்கன்னா எக்ஸஸ் ஆன எண்ணெய் கீழே இது மாதிரி வடிஞ்சிரும். வறுத்த மிளகாயை இது மாதிரி கையில் வச்சு நுணுக்குனிங்கன்னா எப்படி பவுடர் மாதிரி நுணுங்குது பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.